வணக்கம் டு VittalPure channel. இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற சுண்டைக்காய் செடி. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சிலர் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் சுண்டைக்காய் செடி. பாருங்கள், இந்த சுண்டைக்காய் செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக நான் சுண்டைக்காய்களை பறித்து உங்களுக்கு காட்டுறேன். நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்து உடனே சுண்டைக்காயை சமைச்சு சாப்பிட்றச்ச அதோட ருசியே தனி தான், ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம கடைகளில் நிறைய கிடைக்குது சுண்டைக்காய். ஆனால் நமக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு தான் கிடைக்கும். அந்த ருசி நமக்கு சமைச்சு சாப்பிட்றப்போ கிடைக்குமா அப்படின்றது சந்தேகமே. சுண்டைக்காயால் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. சுண்டைக்காயில இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதால ரத்த சோகையை ரொம்ப சீக்கிரமாக குணப்படுத்திடும். சிறுநீரக கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சுண்டைக்காயை சமைச்சு சாப்பிட்டு வர்றதால அந்த பிரச்சனையும் நமக்கு சரியாயிடும். சுண்டைக்காயில நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட், நியாசின் போன்ற மினரல் சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால பித்த சுரப்பியை சமச்சீராக வச்சிருக்கவும் நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனையிலிருந்து காப்பாற்றவும் இந்த சுண்டைக்காய் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த சுண்டைக்காயை வச்சு நம்ம நிறைய ரெசிபி செய்யலாம். நான் என்ன ரெசிபி செய்ய போறேன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.